ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா ஆயுத விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த விவகாரம் அனைவருக்கும் தெரிந்தது. நாங்களும் இது தொடர்பாக காணொளிகளை வெளியிட்டோம். இந்த நிலையில் அவர் பிணையில் வெளியாகியுள்ளார். அவர் பிணை எடுப்பதற்காக அவர் சார்பாக முன்னிலையாகிய ஜனாதிபதி சட்டத்தரணிகள் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டும் அவருடைய வைத்திய அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டும் அவருக்கு பிணையை கோரியதன் அடிப்படையில் அவருடைய வயது மூப்பு மற்றும் நீண்டகால நோய்களை அடிப்படையாக கொண்டு அவருக்கு வெளிநாட்டு தடை விதிக்கப்பட்டு நிபந்தனைகளுடன் பிணை வழங்கப்பட்டுள்ளது. 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் முன்வைத்த வாதம் என்னவென்று தற்போது வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் ஒரு திடுக்கிடும் தகவலை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்தது. அது என்ன என்று பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தாவால் இதுவரை 20க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் தனக்கு வழங்கப்பட்டதாக குறிப்பிட்ட துப்பாக்கிகள் என்று அவர் மீண்டும் இராணுவத்திடம் அல்லது பாதுகாப்பு அமைச்சிடம் அதனை ஒப்படைத்துள்ளார். அவருடைய ஒவ்வொரு காலம் அல்லது அதன் பாவனை காலம் முடிந்தவுடன் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 20க்கும் மேற்பட்ட சுமார் 30 துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இவர் ஒப்படைத்த 30 துப்பாக்கிகளும் இவருக்கு இவருடைய பாதுகாப்புக்காக தற்பாதுகாப்புக்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட இராணுவத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இராணுவத்தினுடைய பதிவிலிருந்து வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் அல்ல என்றும் இவர் துப்பாக்கிகளாக கையளித்த 30 துப்பாக்கிகளும் வேறு துப்பாக்கிகள், அதை இராணுவம் இவருக்கு வழங்கவில்லை, இவர் தன்னிடம் இருந்த துப்பாக்கிகள். அப்படியென்றால் இவர் வழங்கிய 30 துப்பாக்கிகளும் யாருடையது? இவருக்கு இராணுவம் வழங்கிய துப்பாக்கிகள் அவை இல்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளின் ஊடாக நீதிமன்றத்தில் தம்முடைய வாதத்தை முன்வைத்தனர். அதன் அடிப்படையில் அவரை தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைத்து விசாரணைக்குட்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்தார்கள். அப்படி பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தா ஒப்படைத்த ஆயுதங்கள் யாருடையது? இவருக்கு கொடுத்த ஆயுதங்களையும் அங்கு திருப்பி அனுப்பப்படவில்லை. அதில் ஒரு ஆயுதம்தான் மாகந்துர மதுசுடம் இருந்து கைப்பற்றப்பட்டதாக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவரை கைது செய்தது. எனவே நிலைமை அவ்வாறு இருக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவ்வாறு 20க்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் அவர் தாங்கள் அளித்த ஆயுதங்கள், அதாவது இராணுவத்தால் வழங்கப்பட்ட ஆயுதங்கள் அல்ல, வேறு ஆயுதங்கள் வழங்கியுள்ளார் என குறிப்பிடப்படுகிறது. ஏற்கனவே தமிழ் அரசியல்வாதிகளாலும் பல்வேறு தரப்பினராலும் டக்ளஸ் தேவானந்தா மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதுடன் இந்த ஆயுதம் ஏந்திய குழுக்களுடன் செயற்பட்டார் எனவும் ஒட்டு குழுக்களாக இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்டார், அப்போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் பலர் ஆயுதம் ஏந்தினார்கள். ஏற்கனவே அவர்கள் ஆயுத போராட்டத்தில் இருந்ததால் முறையான ஆயுத பயிற்சிகள் பெற்றவர்கள் அவருடைய இயக்கத்தில் இருந்தார்கள். எனவே அவர்கள் ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள் என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. எனினும் டக்ளஸ் தேவானந்தா ஜனநாயக ரீதியான அரசியல் நீரோட்டத்தில் கலந்த பின்னர் ஆயுத கலாச்சாரத்தை முற்றாக தான் விட்டதாகவும் தான் அதை விரும்பவில்லை எனவும் தன்னுடைய தோழர்களும் அது தொடர்பாக முழுமையாக ஜனநாயக அரசியலில் ஈடுபட்டதாகவுமே தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வந்தார்கள். எனவே அவர்களிடம் அந்த ஆயுதங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டதின்படி இராணுவம் வழங்கிய ஆயுதங்கள் இல்லாமல் வேறு ஆயுதங்கள் வழங்கப்பட்டது என்றால் அந்த ஆயுதங்கள் யாருடையது? அதனை வழங்கிவிட்டு இராணுவம் இவருக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கிய இராணுவ துப்பாக்கிகளுக்கு 20க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளுக்கு என்ன நடந்தது என்பதே தற்போது கேள்விக்குறியாக உள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டே குற்றப்புலனாய்வு திணைக்களமும் விசாரணை செய்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தா தற்பொழுது பிணையில் விடுதலையாகிறார். டக்ளஸ் தேவானந்தா வெளியானதும் முதலாவதாக அவருடைய வாயினால் தெரிவித்த விடயம் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி என்றே அவர் முதலாவதாக வெளியில் வந்தவுடன் குறிப்பிட்டார். நீதிபதிக்கும் நன்றி தெரிவித்த அவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கே நன்றி தெரிவித்தார். இவர் உள்ளே போகின்ற போது, இவர் கைது செய்யப்பட்ட போது தெற்கை சார்ந்த அரசியல்வாதிகளும் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஆதரவாளர்களும் தமிழ் டயஸ்போராக்களையும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர்களையும் திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த கைது இடம்பெற்றதாக தொடர்ச்சியாக குறிப்பிட்டனர். டக்ளஸ் தேவானந்தா கூறுகின்ற போது இந்த கைது தன்னுடைய மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியதாகவும் திடீரென இடம்பெற்ற கைது என அவர் அதனை விளித்திருந்தார். இந்த நிலையில் இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது டக்ளஸ் தேவானந்தா பிணையில் விடுவிக்கப்படுகிறார். அத்துடன் அனுர அரசாங்கத்தால் வர்த்தமானி ஒன்று வெளியிட்டு இந்த தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகள் என்ற ஒரு பட்டியல் வெளியிடப்படுகிறது. ஏற்கனவே அது வெளியிடப்படுகின்ற ஒரு விடயம். அதில் பல அமைப்புகளை 17க்கும் மேற்பட்ட 21க்கும் மேற்பட்ட அமைப்புகள் உள்ளடங்கப்படுவதுடன் 271 பேருக்கும் அதிகமான நபர்கள் உள்ளடங்கி அந்த தடைப்பட்டியல் வெளியிடப்படுகிறது. அதில் தமிழ் டயஸ்போராக்கள் சம்பந்தமான பல அமைப்புகள், மாணவர் உலகத் தமிழ் சம்பந்தமான அமைப்புகள் என பல தமிழ் அமைப்புகள் அந்த பயங்கரவாத தடைப்பட்டியலில் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. அதை அடிப்படையாக பார்க்கின்ற போது அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்று பார்க்கின்ற போது விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களுக்கு அல்லது தமிழ் டயஸ்போராக்களுக்கு அனுர அரசாங்கம் முட்டு கொடுக்கின்றது என்ற விமர்சனத்தை தவிர்க்கும் விதமாக இந்த வர்த்தமானியினூடான தடைப்பட்டியலை அவர்கள் ஆயுதமாக அந்த இடத்தில் முன்வைக்கிறார்கள். இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவும் வெளியாகிறார். வெளியான அவர் கொழும்பு கங்கராம விகாராதிபதி வணக்கத்துக்குரிய கிரிந்தி அஸ்ஸாயி நாயக்க தேரரை அவர் மரியாதை நிமித்தம் சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு சந்தித்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் அவருடன் ஆசிகளையும் பெற்றுக்கொண்டார். இதன்போது விகாராதிபதி அவருக்கு பல்வேறு சவால்களை கடந்து வந்த நீங்கள் எதிர்காலத்தின் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் நியாயமான முறையில் சிந்திக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் மத்தியில் உங்களின் அரசியல் செயற்பாடுகள் உயர்ந்த அபிப்பிராயம் இருப்பதை அவதானிக்க முடிவதாக அந்த தேரர் அவருக்கு ஆசி வழங்கியதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
இந்த நிலையில் அதன் பின்னர் டக்ளஸ் தேவானந்தா விடுதலையான பின்னர் தான் தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபடுவேன், இந்த இவ்வாறான சவால்களுக்கு தான் அஞ்ச மாட்டேன் எனவும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தன் மீது திட்டமிட்ட வகையில் அவதூறுகளை பரப்புகின்ற செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
என்னை திடீரென கைது செய்தது தொடர்பாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, கவலையை என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இருந்தாலும் இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். அதிலிருந்து என்னுடைய மக்கள் அவர்களும் விடுவிக்கப்பட்டு எனக்கு தங்களுடைய உணர்வுகளை பல வகைகளிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த மக்களுக்கு நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகின்றேன் பல காரணங்களுக்காக. அதே போல என்னுடைய தரப்பு உண்மைகளை எடுத்துரைத்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் நன்றியை சொல்லுகின்ற அதே நேரத்தில் அந்த நியாயங்களை, அந்த உண்மைகளை உணர்ந்து கொண்ட கம்பஹா மாவட்ட நீதிபதி அவர்களும் அந்த உண்மையை உணர்ந்து அதை வெளிப்படுத்தும் விதமாக என்னை பிணையில் விடுவிப்பதற்காக அனுமதியை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் எனது நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எனது அரசியல் நடவடிக்கைகள் தொடரும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கடந்த காலத்தில் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளுகின்ற மூன்று வகையான பிரச்சனைகள், அரசியல் உரிமை பிரச்சனை, அபிவிருத்தி, அன்றாட பிரச்சனை, இதுகளுக்கான தீர்வுகளை, முன்மொழிவுகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அது தொடரும். அதே போல வர இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் எமது மக்கள் நம்பிக்கையை இழக்காமல் தங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்களை தங்களுடைய